Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி summer special salad எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். curd, vegetables, fruits வச்சு செம்ம எம்மையான salad தான் இது. ஹெல்த்தியாகட்டும் இருக்கும், சப்பாத்தி கூட நல்லாவே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பேர் நல்லா சாப்பிட்றதுக்கான சாலடுக்கு ஒரு பெரிய கேரட், அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் மாதுளம் பழம் எடுத்திருக்கேன், ஒரு குக்கும்பர் எடுத்திருக்கேன். இதுவும் தயிரும் சேர்த்து பண்ணாலே 2 பேர் நல்லாவே சாப்பிட்லாம். 2 சப்பாத்தி கூட இந்த சாலடும் லஞ்சுக்கு வந்து போதுமானதாகவே இருக்கும். கேரட்டை வந்து இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். கட் பண்ணி சேர்க்கறனாலும் ஓகே தான். இது மாதிரி துருவி எடுத்துக்கிட்டால் எல்லாம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குக்கும்பர் வந்து 2 சைட்லேயும் கட் பண்ணிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வேணும்னா கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக வேணும்னா கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு கேரட் துருவல் கூட இதையும் சேர்த்துக்கலாம். குக்கும்பரை சேர்த்துட்டு அப்புறமா மாதுளம்பழம் வந்து நம்ம இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு உதுத்தி எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாகவே வரும். இது ஒரு டிப்ஸு தான். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கூட அடர்த்தி எடுப்பாங்க. நான் இது மாதிரி ரொம்ப ஈஸியாகவே ஒரு 5 நிமிஷத்தில் 3 பழம் வரைக்கும் உதிர்த்தி எடுத்துருவேன். இந்த டிப்ஸ் தான் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதில் உள்ள இந்த மாதுளம்பழ வித்துக்களுக்கு இடையில் இருக்க மஞ்சள் கலரில் உள்ள அந்த ஸ்கின்னை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். பெண் பிள்ளைங்களுக்கு வந்து மாதவிடாய் நேரத்தில் வலி இல்லாமல் இருக்கும். யூட்ரஸுக்கு பெண்களுக்கு பொதுவாகவே நல்லது. நான் இது கூடவே நைட்டு வீட்டு வச்சுருந்த கெட்டியான தயிர், பசும்பாலை நல்லா காய்ச்சிட்டு 2 கப் பாலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து மிதமான சூட்டில் சேர்த்து தயிர் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் 8 மணிக்கு ரெடி ஆகிடுச்சு. அந்த தயிரும் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் திக்கான தயிராகவே சேர்த்துப்பேன், இல்லை டெலிஷியஸாக இருக்கும். இது கூட இந்துப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் சால்ட் வேணால் கூட சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த salad வந்து நல்ல ஹெல்த்தியாட்டும் இருக்கும். இந்த சம்மருக்கு வந்து நல்ல குளுமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். சப்பாத்தி கூட செம்ம எம்மியாக இருக்கும். ரைஸ், மட்டன் சிக்கன் பிரியாணி, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி கூடயும் இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸுக்கு பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.